பங்குனி மாசத்துல குடி போகக்கூடாது இப்படி அந்த அந்த வார்த்தையின் அடிப்படையில இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும் பக்கம் எண் ஆறு. மரக்கிளையை உலுக்கியது டேஷ்.
ஆனா இறைவனுக்கு கல்யாணம் ஆகிற ஒரு விஷயம், வீட்டில் நல்லா சாதம், குழம்பு, இல்லை இனிப்பு, இல்லை மிச்சர், இதெல்லாம் எதனா மீந்து நம்ம சாப்பிட்டு வேணாங்கிறத டஸ்ட்பினில் தூக்கி போடாமல் அதை வந்து மேலே மாடியில் கீழே தரையில எல்லாம் வெளியில் கொஞ்சம் போட்டோம்னா அந்த காக்கா குருவி இதெல்லாம் சாப்பிடும்.
மரக்கிளையை உலுக்கியது டேஷ். ஒட்டகச்சிவிங்கி. மரக்கிளை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் கிளை.
அந்த மாதிரி பண்ணுங்க.
மரம் கூட்டல் கிளை.
ஒரு சில டஸ்ட்பினில் கரைச்சி ரொம்ப வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பங்குனியில் குடி போகலாமான்னு கேட்குறாங்க.
மரக்கிளையை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் கிளை.
பங்குனியில் வந்து குடி போகுதல் ஆகாது. சரி, ஏன் சில பேர் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இது அப்படி ஒன்றும் இப்போ ஆடி மாதம் தான் அதெல்லாம் சொல்லுவாங்க, பங்குனியில் அப்படி என்ன இருக்குது?
திட்டம் கூட்டல் படி. இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது திட்டம் கூட்டல் படி.
பங்குனியில் என்னன்னா எல்லா பன்னெண்டு மாதமும் பன்னெண்டு காரியமும் செஞ்சிட முடியாது.
சேர்த்து எழுத கிடைப்பது திட்டப்படி.
ஒரு சில மாதங்களில் ஒன்றும் இல்லை பாருங்க, ஆடி மாதம் சுபகாரியங்கள் செய்யாதன்னுவாங்க.
திட்டப்படி.
ஆனால் எல்லா கோயிலும் திருவிழா நடக்கும்.
மிதிப்பதுண்டு. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மிதிப்பதுண்டு.
அப்போ ஒரு முரண்பாடாக இருக்கேன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ பங்குனி மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பங்குனி மாதம் தெய்வங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்தது, வரலாறுலாம் நல்லா இருக்கும்.
இதுலேயே ஆன்சர் கரெக்டாக ப படிக்கும்போதே நம்ம அழகாக பிரித்து படித்தோம்னா கரெக்டாக புரியும்.
ஆனால் மனித வாழ்க்கையில் வரும்போது மாற்றங்கள் வரும். சரியா இருக்கா?
மிதிப்பதுண்டு. மிதிப்பது கூட்டல் உண்டு.
ஏன் பங்குனியில குடி போகக்கூடாது அப்படின்னா, பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு சூழ்ச்சி, சூழ்ச்சியை உள்ளடக்கிய மாதம்னு சொல்லுவாங்க.
சேர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சேர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பிரிந்து.
சூழ்ச்சி இருக்கு இல்லையா, அதை உள்ளடக்கிய மாதம்னு சொல்றதுனால தான் இந்த பங்குனி மாசத்துக்கு போகக்கூடாது.
ஆப்போசிட் வேர்டு பிரிந்து.
அப்படி போனால் நமக்கு நிறைய சூழ்ச்சிகள், நிறைய சங்கடங்கள்.
அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்பேன்.
குடி போகக்கூடாது.
இது வந்து ஒரு ஒரு மார்க்கு கொஸ்டின்.
இப்படி அந்த அந்த வார்த்தையின் அடிப்படையில இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனா இறைவனுக்கு கல்யாணம் ஆகிறதெல்லாம் இந்த மாசம் ஆகாது.
தூக்கணாங்குருவி தவளையிடம் உதவி கேட்கும் பொழுது அருகில் இருந்தது எது?
அது ஒரு ரெண்டு விஷயம் எல்லாமே இருக்கு.
தூக்கணாங்குருவி வந்து இந்த லெசனில் வந்து தூக்கணாங்குருவிக்கு தொல்லை கொடுக்கும்போது போய் தவளையிட்ட பேசும்போது யார் வந்து பக்கத்தில் இருந்தா அப்படிங்கிறது தான் இதோட கொஸ்டின்னு. இந்த லெசனை நல்லா படிக்கும்போது நமக்கே அது புரியும். தூக்கணாங்குருவி தவளையிடம் உதவி கேட்கும் பொழுது அருகில் இருந்தது எது? தேனீ. தெரியும், இந்த பாடத்தில் வந்து தூக்கணாங்குருவி, ஒட்டகச்சிவிங்கி, தவளை, தேனீ இந்த நாலு விலங்குகள் தான் இருக்குது. அதில் வந்து தூக்கணாங்குருவி, தவளை, தேனீ மூணும் வந்து நண்பர்கள். அதில் வந்து அதுலேயே நமக்கு தெரியும். இந்த கொஸ்டின்லேயே நமக்கு வந்து பாதி ஆன்சர் இருக்கும். நமக்கு மெயினாக இருக்கிறது வந்து இதில் தேனீ மட்டும் தான் நம்ம எழுத போகிறோம். இதோட கொஸ்டினோட விடை வந்து தூக்கணாங்குருவி தவளையிடம் உதவி கேட்கும் பொழுது அருகில் இருந்தது தேனீ.
ம்.
தூக்கணாங்குருவிக்கு எவையெல்லாம் உதவி செய்தன?
ம்.
தூக்கணாங்குருவிக்கு யாரெல்லாம் வந்து உதவி செய்தன அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
இருடா தம்பி.
தூக்கணாங்குருவிக்கு தவளையும் தேனீக்களும் உதவி செய்தன. தூக்கணாங்குருவிக்கு தவளையும் தேனீக்களும் உதவி செய்தன.
தூக்கணாங்குருவிக்கு தவளையும் தேனீக்களும் உதவி செய்தன. கரக் கரக் என ஒலி எழுப்பியது எது?
How do you want pizza balls when I can't? The deep fryer thermostat's broken and I can't afford to replace it.
கரக் கரக் என ஒலி எழுப்பியது தவளை.
You ruining my business and all. So unless you know a way to check the temperature of hot liquid, I don't think you do, you're not getting pizza balls! James, you can't!
It's okay, Max. What's one more scratch? Jenna's gonna fix me up anyways.
Who's Jenna? She sounds nice.
கரக் கரக் என ஒலி எழுப்பியது தவளை. கதையில் பிறரை அடிக்கடி தொல்லை செய்தது எது? கதையில் பிறரை அடிக்கடி தொல்லை செய்தது ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி. கதையில் பிறரை அடிக்கடி தொல்லை செய்தது ஒட்டகச்சிவிங்கி.
Okay, I'll go finish your order.
நம்ம பாடம் படிக்கும்போதே நல்லா கவனமாக படித்தோன்னா அந்த
You're gonna be okay. Just gotta
Just get me back to the deep fryer Island Church.
கேள்விகளுக்கு நமக்கு சரியான பதில் அப்போவே நமக்கு தெரிஞ்சிடும்.
As long as nothing else happens to me, I think I'll make it.
அதான் ஆசிரியர் வகுப்பில் படிக்கும்போது நம்ம கவனித்து இது நல்லா ஈஸியாகவே இருக்கும்.
Order's ready! Ooh.
கதையில் பிறரை அடிக்கடி.